World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
கோவையிலிருந்து கரும்பத்தம்பட்டியிலிருந்து வருகை புரிந்துள்ள சாம்பவி ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் நிறுவனரும் எங்களுடைய பாசமிகு சகோதரருமான தாந்திரிக ஜோதிடர் திரு சிவகாளீஸ்வரன் ஐயா அவர்களை அன்புடன் மேடை கலைக்கின்றேன். நம்முடைய ஐயா அவர்கள் ரொம்ப பிஸியாக இருந்தார். அடிக்கடி வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அப்படின்னு பிஸியாக இருந்தார். எப்படியாவது இவரை தூக்கி நம்ம சங்கத்துக்குள்ளே போட்டுருணும்னு நினச்சேன். ஆனால் அவர் மாட்டாமல் சிக்காமல் இருந்தார். கரெக்டாக நம்முடைய சஷ்டி குழுமத்தோட ஐம்பெரும் விழா வந்தது. அதிலிருந்து அவருக்கு ஒரு பதவி கொடுத்தாச்சு. நம்முடைய ஜோதிட பிரபஞ்ச குழுவுடைய கௌரவ ஆலோசகராக அவர் செயல்படுவார். அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு மனிதர் இந்த 48வது கருத்தரங்கம். அவர் எப்பயுமே எந்த இடத்துக்கு வந்தாலும் லாஸ்ட்டாக தான் என்ட்ரி ஆவார். ஆனால் லாஸ்ட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வர மாதிரி நிறைய தகவல்களை அவர் கொடுப்பார். ஸோ அந்த மாதிரி நமக்கு இன்றைக்கி ரொம்ப அருமையான தலைப்பில் தகவல்கள் நமக்கு கொடுக்க போகிறார். நான் காலையிலேயே சொல்லியிருந்தேன், நாங்கள் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடம் விற்காதவ இருக்கிறவங்க, இடம் விற்கிறது, நிலம் சார்ந்த விஷயம், இது எல்லாத்துக்குமே நாங்கள் டீமாக சேர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இடம் விற்கிறதுக்கான தாந்திரிக பரிகாரங்கள் என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத நமக்காக சொற்பொழிவாற்ற இருக்கிறார் நம்முடைய சிவகாளீஸ்வரன் ஐயா அவர்கள். ஐயா அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த வல்லரசு தினேஷ்ராஜா ஐயா அவர்களுக்கும் அவர்களுடைய குழு நண்பர்கள் அனைவருக்கும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி உரிமையாளர் முத்துப்பாண்டியன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நான் பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடம் விற்க நம்ம செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக இப்போ நிறைய நீங்கள் வந்து பரிகாரம் பார்க்கலாம், இடம் விற்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பார்க்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலது நடைமுறையில் இருக்கும், ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா அது வேலை செய்யாமல் போயிடும், அல்லது என்னடா அது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு யோசனை பண்ணுற மாதிரி சில அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. இப்போ இது நம்ம செய்யக்கூடிய முறை அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து தத்துவார்த்தம் நிறைந்தது, எளிமையாக வந்து ரிசல்ட் கிடைக்கக்கூடியது, சரிங்களா? அந்தளவுக்கு ரொம்ப நம்பகத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். முதல்ல அந்த பரிகாரங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த பாவ ரீதியான சில விளக்கங்கள் அப்படிங்கிறது நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் அதை வந்து நோட் பண்ணி வச்சுருவங்க, நோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே. முதல்ல இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது இடத்த வந்து குறிக்கும். நாலாம் இடம் அப்படிங்கிறது இடத்த வந்து குறிக்கும்.
இதே வந்து 4ஆம் இடம் உபயராசியாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய இடங்கள் அப்படிங்கிறத வந்து குறிக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்கள் இருக்கிறது. 4ஆம் இடம் உபயராசியாக இருந்துச்சுன்னா, இப்போ உபயராசி உபயலக்னம் யார் வந்து பிறந்திருக்காங்களோ உபயலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாமே 4ஆம் இடம் அப்படிங்கிறது உபயராசியாக தான் வரும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்கள் அப்படிங்கிறது அமையிற மாதிரி சில அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். இது ஒரு அமைப்பு. இதே மாதிரி பெரிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விவசாய இடங்கள், அதாவது ஒரு 21 சென்ட்டுக்கு மேலே ஒருத்தங்க வந்து இடம் வாங்கினாங்க அப்படின்னா அது வந்து காரகிரகம் அப்படிங்கிறது செவ்வாய் வந்து குறிக்கும். 21 சென்ட்டுக்கு மேலே ஒருத்தங்க வந்து இடம் வாங்கினாங்க அப்படின்னா அல்லது இடம் வச்சுருந்தாங்க அப்படின்னா அதோட காரகிரகம் அப்படிங்கிறது செவ்வாய். இப்போ அதை விற்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா செவ்வாய் எப்படி இருக்கார், அவர் என்ன தன்மையில் இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அதுக்குண்டான நிவர்த்தி பண்ணும்போது மட்டும்தான் அந்த இடம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா விற்க முடியும். இது வந்து பேசிக்காக இருக்கக்கூடியது. பொதுவாக சாதாரணமாக 21 சென்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நிலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து புதனை குறிக்கும். அது 2 சென்ட்டாக இருக்கலாம், 3 சென்ட்டாக இருக்கலாம், 4 சென்ட்டாக இருக்கலாம், அல்லது 800 ஸ்கொயர் ஃபீட்டாக இருக்கலாம், 1.5 சென்ட்டு, எவ்வளோ சென்ட்டு வேணாலும் இருக்கலாம். 21 சென்ட்டுக்கு கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதன் குறிக்கும். 21 சென்ட்டுக்கு மேலே எத்தனை ஏக்கர் கணக்கில் இருந்தாலும் அது வந்து செவ்வாய் தான் குறிக்கும். இது வந்து காரகிரகம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக 4ஆம் பாவம் அப்படிங்கிறது இடத்த குறிக்கும். 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் வச்சுருக்கீங்க, இன்னொரு இடம் வந்து அடிஷ்னலாக வாங்குறீங்க, ஆனால் உங்கள்கிட்ட அதுக்கு வந்து காசு இல்லாமல் இருக்குது, ஏதோ ஒரு வகையாக கடன் உடனே வாங்கி வாங்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது 6ஆம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா குறிக்கும். ஒரு இடம் கம்மியாக காசு வச்சுருக்கீங்க அல்லது ஒரு வீடே வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு காசு வந்து கம்மியாக இருக்குது, ஏதோ ஒரு வகையாக கடன் உடன் வாங்கி வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து 6ஆம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா குறிக்கும். அப்போது பொதுவாக வந்து இந்த 6ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாவகிரகங்கள் இருந்தாலும் சரி, ஒரு 6ஆம் அதிபதியோட பாவகிரக சேர்க்கை, அதாவது ராகு கேது சேர்க்கை இருந்தாலும் சரி, அல்லது 6ஆம் அதிபதியோட 6, 8, 12ஆம் அதிபதி வந்து சேர்ந்திருந்தாலும் சரி, சாதாரணமாக பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயோட 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி வந்து சேர்ந்திருந்தாலும் சரி, இந்த 6ஆம் இதே மாதிரி செவ்வாயோடையும் புதனோடையும் ராகு கேதுகள் வந்து சேர்ந்திருந்தாலும் சரி, அவங்க இட ரீதியான தொந்தரவுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உண்டு. யார் ஒருவர் ஜாதகத்தில் செவ்வாய்க்கு 1, 5, 9 அல்லது 2, செவ்வாய்க்கு 1, 5, 9, 2 இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கேது இருந்துச்சுனாலோ அல்லது ராகு இருந்துச்சுனாலோ அவங்களுக்கு இட ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு டைமாவது அவங்க வந்து சந்திச்சிருப்பாங்க. இவங்க சந்திக்கலை அப்படின்னு பார்த்திங்கன்னா இவங்க மூதாதையர்கள் யாராவது ஒருத்தவங்க வந்து அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டு வந்திருப்பாங்க. ஒன்று விட்டுட்டு வந்திருப்பாங்க, அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்மியான விலைக்கு வந்து கொடுத்துட்டு வர்றது. செவ்வாய்க்கு 1, 5, 9 அல்லது 2 வந்து கேது இருந்தாலும் சரி ராகு இருந்தாலும் சரி இதே மாதிரி அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். கேது இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா கேது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து தானம் கொடுத்துட்டு வர்றது அல்லது கம்மி விலைக்கு கொடுத்துட்டு வந்துடுறது வந்து கேது. இதே மாதிரி ராகு இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதை விட்டுட்டு வந்துடுறது, ஒரு பராமரிப்பு இல்லாமல் வேற யாராவது ஒருத்தர் வந்து அபகரிச்சிடுறது, நம்ம போகாதங்காட்டிக்கு அவங்க வேற யாராவது ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அபகரிக்கிறது அப்படிங்கிறது ராகு வந்து பார்த்திங்கன்னா குறிக்கும். இவங்க ஃபேமிலியில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யார் ஒரு ஃபேமிலியில் வந்து கேன்சரில் வந்து பார்த்திங்கன்னா இறந்துருக்காங்களோ, கேன்சரில் யார் ஃபேமிலியில் வந்து இறந்துருக்காங்களோ அவங்க மூதாதையரில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு இடத்த விட்டுட்டு வந்திருக்கலாம், அல்லது இவர்கள் வந்து ஏதோ ஒரு மண் ரீதியாக ஒரு பூமி ரீதியாக வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது ஒரு ஏமாற்றப்பட்டிருக்கலாம்னு சொல்லலாம், அல்லது விட்டுட்டு வர்றது, நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். இவங்க ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா கேன்சரில் வந்து இறந்துருப்பாங்க. நீங்கள் அதை வந்து பார்க்கலாம். இப்போ இதே மாதிரி நீங்கள் பெரிய அளவில் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுடைய ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒன்று செவ்வாய், செவ்வாய்க்கு 1 5 9 அல்லது 2 வந்து கேது இருக்கணும். இதே மாதிரி செவ்வாய்க்கு 1 5 9 2 ராகு இருந்தாலும் இந்த யோகம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். செவ்வாய் மூலியமாக வரக்கூடியது பெரிய பெரிய ரியல் எஸ்டேட்டு, ஒரு தோட்டம், துறவுகள் அந்த மாதிரி வந்து விற்கிறதுக்கு உண்டான ஒரு பெரிய அளவில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். இதே மாதிரி புதனுக்கு 1 5 9 2 வந்து கேது இருந்தாலும் சரி, புதனுக்கு 1 5 9 2 வந்து ராகு இருந்தாலும் சரி, இவங்களும் வந்து ரியல் எஸ்டேட் பண்ண முடியும், சின்ன லெவலில் பண்ண முடியும். இப்போ ஏதோ ஒரு பெரிய இடமா வாங்கி அதை வந்து சின்ன சின்ன ஃப்ளாட்டாக போட்டு விற்கிறது அந்த மாதிரி பண்ணுறாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து புதன் கேது அல்லது புதன் ராகுடைய தன்மையில் வந்து பார்த்திங்கன்னா வரும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதெல்லாம் வந்து காரக ரீதியாக வர்றது. இதுக்கப்புறம் இன்னொரு பாவம் அப்படிங்கிறது சொத்தை வந்து பார்த்திங்கன்னா குறிக்கும். 5ஆம் இடம் அப்படிங்கிறது உங்கள் மூதாதையர்கள் வழியில் வரக்கூடிய சொத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா குறிக்கும். 5ஆம் இடம் அப்படிங்கிறது மூதாதையர்கள் சொத்தை வந்து பார்த்திங்கன்னா குறிக்கும். இதே மாதிரி 12ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய அப்பா மூலியமாக வரக்கூடிய சொத்து. உங்கள் அப்பா, உங்கள் மூதாதையர்களுக்கு வந்து உங்கள் தாத்தாவுக்கு வந்து சொத்து கிடையாது, உங்கள் அப்பாவாக தோன்றி ஒரு சொத்தை வந்து உருவாக்குறாரு, அவராக சம்பாரித்து வைக்கிறாரு அப்படின்னா அது வந்து 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். உங்கள் அப்பாவாக வந்து சம்பாரித்து சேர்த்தி சொத்து ரெடி பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னா அது வந்து 12ஆம் இடம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா குறிக்கும். 12ஆம் அதிபதி வந்து ஆட்சி உச்சம் அல்லது மூலத்தினிவோரம் இந்த மாதிரி அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இருந்தாலும் அவருக்கு வந்து அவங்க அப்பா மூலியமாக சொத்து பத்துக்கள் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துரும். நிறைய ஜாதகங்கள் அனலைஸ் பண்ணி தான் நம்ம வந்து சொல்கிறோம், நிறைய ஆய்வு ரீதியாக இருக்குது, நீங்களும் வந்து அனலைஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் இப்போ மனைவி வீட்டு சைட்லேருந்து ஏதோ ஒரு வகையாக சொத்து பத்துக்கள் அப்படிங்கிறது கிடைக்கும், அல்லது சொத்து வாங்குறதுக்கு ஏதோ ஒரு வகையாக உதவிகள் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். இப்போ மனைவியுடைய பாவம் அப்படிங்கிறது 7ஆம் இடம், 7க்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது 10ஆம் இடம். 7ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து 10ஆம் இடத்தை வந்து குறிக்கும். அப்போ 10ஆம் இடம் அப்படிங்கிறது மனைவி மூலியமாக மனைவி வீட்டிலிருந்து ஏதோ ஒரு வந்து உதவி பண்ணி சொத்து பத்துக்கள் வர்றதை வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்தை வந்து குறிக்கும். இதே மாதிரி மனைவியுடைய ஒரு பூர்வீக சொத்துக்கள் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, ஏதோ ஒரு சொத்துல பங்கு வர்றது அந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா அது வந்து 11ஆம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா குறிக்கும். அப்போ பொதுவாக வந்து சொத்துக்கள் அப்படின்னா என்னென்ன பாவங்கள் இயங்குது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் நிறைய நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பரிகாரங்கள் அப்படிங்கிறது நீங்கள் பண்ண முடியும். ஏன்னா இப்போ பொதுவாக சொத்து தானே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணும்போது அது வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யாது. அதுக்காக தான் இதை வந்து சொல்லி வைக்கிறேன். சரிங்களா? ஓகே. இதுக்கப்புறம் ஒரு இடம் அப்படிங்கிறது வந்து விற்காமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதில் வந்து ஒரு சில காரணிகள் மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாங்கி வச்சுருப்பாங்க. ஒரு எதிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் வந்து வாங்கி வச்சிருக்கலாம். இப்போ அவங்களுடைய ஜாதக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய யார் பேரில் வாங்குறாங்களோ அவங்களுடைய இடம் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அவங்களுடைய ஜாதக ரீதியாக ஒரு சின்ன இடமா வாங்குறாங்கன்னா புதன் கேதுபடியிலோ அல்லது புதன் ராகுபடியிலே இருந்துச்சுன்னா அது சரியான சமயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் அப்படிங்கிறது விற்காமல் போயிடும். அல்லது வேறு ஏதோ ஒரு வகையாக இவங்களுக்கு சரியான தக்க தருணத்தில் அது வந்து பயன்பாடு இல்லாமல் போயிடும். இது வந்து புதன் சின்ன இடமா வாங்கி வச்சா அது வந்து பலன் இல்லாமல் போகிறது. இதே மாதிரி பெரிய இடமா வந்து வாங்கி வச்சுருக்காங்க, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயுமே இடம் இருக்கலாம், வேறு வேறு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இடம் இருக்கலாம். இப்போ அந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இதே மாதிரி பலன் இல்லாமல் போயிடலாம். பெரிய கடனில் மாட்டியிருக்கலாம், அல்லது வேறு ஏதோ ஒரு வகையாக ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த ஒரு பிஸ்னஸ் தொடங்குற மாதிரி இருக்கலாம். நிறைய இடம் வச்சுருக்காரு, ஆனால் வந்து அது காசு கையில் காசு இருக்காது, ஒரு பிஸ்னஸும் ஆரம்பிக்காத நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி இருந்தாலும் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய நிலம் அப்படிங்கிறது செவ்வாயை குறிக்கும். இந்த செவ்வாய் அப்படிங்கிறது கேதுபடியிலையோ அல்லது ராகுபடியிலே இருந்தாலும், அதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் 1 5 9 2 நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு சரியான நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சரியான நேரத்தில் அந்த நிலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பயன்படாது. அல்லது இவங்களுக்கு வேறு ஏதோ ஒரு வகையாக பிரச்சனைகள் இருந்தார் அப்படின்னாலும் அது வந்து அந்த சமயத்துக்கு அந்த இடம் மூலிமா வந்து உபயோகப்படாது. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி செவ்வாய் ரீதியாக பெரிய இடமா இருந்து பிரச்சனைகள் ரீதியாக இருந்தாங்க அப்படின்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கு வந்து பிரீத்தி பண்ணிக்கிறோம். ராகு கேதுக்கு வந்து பிரீத்தி பண்ணிக்கிறோம். நீங்கள் பக்கத்தில் ஏதாவது ஒரு நீர்நிலைகளில் போயிட்டு ராகு கேதுகளுக்கு உண்டான பிரீத்தி நீங்கள் அந்த கொடுமடியில் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் இங்கே பவானி கூடுதுறை இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி இடம் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரீத்தி பண்ணிக்கணும். ராகு கேதுகள் பிரீத்தி அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கணும். அல்லது ஒரு நாகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கோங்க, வெள்ளியில் வந்து வாங்கிக்கோங்க. குறைஞ்சது வந்து ஒரு 10 கிராமாவது இருக்கணும். ஒரு குறைஞ்சது வந்து ஒரு 10 கிராமாக இருக்கணும். செவ்வாய் பிடியில் ராகு கேது இருந்தாலும் சரி, புதன் இருந்தாலும் சரி, சரிங்களா? செவ்வாய் புதன் சேர்ந்தாலும் சரி, செவ்வாய் ராகு கேது பிடியில் இருந்தாலும் சரி, புதன் ராகு கேது இருந்தாலும் சரி, இந்த பரிகாரம் அப்படிங்கிறது வந்து வேலை செய்யும். அதாவது 10 கிராம் வெள்ளியில் 2 நாகர் சிலை வாங்கிக்கிறோம். ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா ராகுக்கு உண்டான அமைப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா உளுந்து, அந்த உளுந்தை வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து வச்சுக்கணும். உளுந்து மேலே அந்த நாகர் சிலை வைக்கிற மாதிரி வெள்ளியில் இருக்கணும். இதே மாதிரி கொள்ளு அப்படிங்கிறது வந்து கேது வந்து குறிக்கும். இதே மாதிரி ரெண்டு பக்கம் வச்சுட்டு அதுக்கு உண்டான மூல மந்திரங்கள், இந்த 108 போற்றிலாம் சாதாரணமாக கிடைக்கும், நெட்டில் கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு நீங்கள் வந்து போய் ஒரு நீர்நிலைக்கு முன்னாடி போய் உட்காந்துட்டு ஆத்மார்த்தமாக ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு வஸ்திரம்லாம் சாத்திட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அபிஷேகம் எல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல வந்து விட்டுறலாம். இது ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரபஞ்ச குழு மூலிமா அதுக்கு ஒரு திட்டம் பண்ணியிருக்கோம். இந்த பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம பண்ணுறதுக்காக நிறைய திட்டங்கள் அப்படிங்கிறது இருக்குது. பிரபஞ்ச குழு மூலிமா அது வந்து வரப்போகுது. அதை நீங்கள் யாராக இருந்தால் காண்டாக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? காண்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம் என்ன எப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஜென்ரலாக சொல்கிறேன், புரியலனாலும் பரவாயில்ல, கவனிங்க. ஓகே, அப்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதை வந்து ஆற்றுல வந்து விட்டுறலாம். அதே மாதிரி அந்த உளுந்தையும் கொள்ளையும் வந்து பார்த்திங்கன்னா தலையை சுற்றிட்டு அதை வந்து நீர்நிலைகளில் போட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துடலாம். நார்மலாக ஒரு விநாயகர் வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்துடலாம். இது வந்து ராகுகேது மூலிமா வந்து இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கும். இது வந்து ஒரு அமைப்பு. இதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒரு வகையாக சாதாரணமாக ஒரு இடம் வந்து நம்ம வச்சுருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு முனி வந்து தங்கிரும், அல்லது ஏதோ ஒரு தெய்வம் அப்படிங்கிறது வந்து அங்கே தங்கிரும். ஒன்று அவங்க ஏதோ ஒரு வகையாக ஒரு தெய்வத்தை வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா விற்க விடாது. அதுக்குண்டான எப்படி சிம்டம்ஸ் காமிக்கும் அப்படின்னா, அந்த வீடு அந்த இடத்த நீங்கள் விற்கிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா, ஒன்று வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்க ரொம்ப ஒரு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அல்லது யார் வந்து இடம் வாங்குறதுக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையாக அசுப சகனம் அப்படிங்கிறது நடந்துடும், அல்லது அவங்க யார் வாங்க வர்றாங்களோ அவங்க நோய்வாய்ப்படுறது, அல்லது அவங்க போய் வண்டியில் விழுகிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையாக எதிர்மறையான விஷயம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா பண்ணிவிடும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினி அண்டி இருக்குன்னு அர்த்தம். மினினா முனி இருக்கு இல்லையா, முனி வந்து அங்கே அண்டி இருக்குன்னு அர்த்தம். அல்லது அங்கேயே தான் வந்து தேவதை அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அண்டிரும். அந்த தேவதை அப்படிங்கிறது அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா விற்க விடாது. அப்போ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது உங்களால் சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியாது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து அதுக்கு சில கைடுகள்லாம் பண்ணணும், அதுக்கு சில பூஜை புனஸ்காரங்கள்லாம் இருக்கணும். ஏன்னா நம்ம அது சரியான பாதுகாப்போடு அதை போய் பண்ணால் மட்டும்தான் அதை வந்து சரி பண்ண முடியும். இது வந்து ஒரு அமைப்பு. இதே மாதிரி ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெய்வம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு தெய்வம் இருக்கலாம், அல்லது ரெண்டு தெய்வம் கூட அந்த இடத்துல வந்து வச்சிருக்கலாம். ஒரு தோட்டமாக இருக்குது அல்லது ஒரு தோப்பாக இருக்குது, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு தெய்வம் அப்படிங்கிறது அங்கே வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் அவங்க வந்து இப்போ பராமரிச்சுட்டு இருப்பாங்க, அல்லது பராமரிச்சு இல்லாமல் இருப்பாங்க. ஒன்று பராமரிச்சுட்டு இருக்கலாம், அல்லது பராமரிப்பு இல்லாமல் இருக்கலாம். ஒரு மூதாதையர்கள் பராமரிச்சுட்டு இந்த காலகட்டத்தில் கூட அவங்க பராமரிப்பு இல்லாமல் கூட இருக்கலாம். அல்லது அந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த இடத்த விற்கிறதுக்கு சில வகையான தடைகள் அப்படிங்கிறது பண்ணோம். அதுவும் வந்து சில வகையான டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது வந்து கொடுத்துரும். ஒரு சில ரொம்ப உக்கிரமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில உயிரிழப்புகள் கூட வந்து பார்த்திங்கன்னா பண்ணிடும். யாராவது ஒருத்தவங்க முன்னாடி நின்று பண்ணுறது, இந்த புரோக்கர் யாராக இருந்தாலும் அவங்கள வந்து ஏதோ ஒரு வகையாக அடிபட வைக்கும், அல்லது தேவையில்லாத சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த இடம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா பண்ணி விட்டுரும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தேவதைக்கு உண்டான என்ன பிரீத்தியோ அதுக்கு உண்டான பிரீத்தி பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த இடத்த வந்து விற்கிற கூடும். அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சரியான அமைப்பில் வந்து பண்ண முடியும். இப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு போகுதுன்னு வச்சுக்கலாம். ஒரு இடம் 1 கோடி ரூபாய்க்கு போகுதுன்னா உங்களுக்கு அதுக்குண்டான கடனை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கி விட்டுரும்.
அந்த இடம் விற்கிறக்கு உண்டா இல்லாமல் அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா 1 கோடி ரூபா விற்கும் அப்படின்னா 1 கோடி ரூபாய் கடனை வந்து பின்னாடி பேக்கப்பில் வந்து உற்பத்தி பண்ணி விட்டுரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெய்வம் மூலியமாக வரக்கூடிய தோஷம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் இந்த ஒரு சில இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விற்கிறக்கே விடாது. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அங்கே வந்து உயிரோட்டம் அப்படிங்கிறது வந்து இருக்காது. இந்த இடத்துல வந்து ஒரு ஜீவ ஓட்டம்னு சொல்லுவாங்க, அது வந்து உயிரோட்டம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த உயிரோட்டம் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. அதன் மூலியமாக ஒரு விருத்தி வராது. இப்போ ஏதோ ஒரு நீங்கள் ஒரு வெள்ளாமை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு விவசாயம் போட்டாங்க, ஒரு வெங்காயம் போடுறாங்க அப்படின்னா வெங்காயம் எல்லாமே வரும், நல்லா வரும், ஆனால் விலை இருக்காது. இவங்களுக்குன்னு வரும்போது அந்த விலை அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா வரவே வராது. அல்லது இவங்க ஒரு வெங்காயம் போடலான்னு நினச்சிருப்பாங்க, வெங்காயம் வேண்டாம் போன டைம் விலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு வெங்காயத்துக்கு பதிலாக வேறு ஏதோ ஒரு தக்காளி ஏதாவது ஒன்று போட்டுருவாங்க. வெங்காயத்துக்கு விலை வந்துடும், தக்காளிக்கு வந்து பார்த்திங்கன்னா விலை வராமல் போயிடும். இந்த மாதிரி சில அமைப்புகள் இவங்க நினச்சதுக்கு எதிராக அந்த விவசாயம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். இது வந்து அந்த உயிரோட்டம் இல்லாத ஒரு தன்மை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுலேருந்து ஒரு காசு உள்ளே போட்டுக்கிட்டே இருப்பாங்க, திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அதில் காசை எடுக்க முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிறது வந்து இருக்கும். இது வந்து உயிரோட்டம் இல்லாத ஒரு தன்மைன்னு அர்த்தம். இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து உயிரோட்டம் பண்ணணும். அது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பூமிக்கு வந்து உயிரோட்டம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 5 ஏக்கர் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். 5 ஏக்கர் இருக்குது, அதுக்கு வந்து உயிரோட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது இருக்குது. பஞ்சகவ்யம் அப்படின்னா பால், தயிர், நெய், பசும் சாணம், பசும் கோமியம், இது வந்து பஞ்சகவ்யம்னு பேர். இது வந்து 5 ஏக்கர் அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 4 லிட்டர், ஒரு ஏக்கருக்கு 4 லிட்டர் பண்ணணும். இப்போ இதே வந்து 5 ஏக்கர் அப்படின்னா ஒரு 20 லிட்டர் ஒவ்வொன்றுமே, அதாவது பால், தயிர், பசும் சாணம், பசும் கோமியம், நெய் 20 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து எல்லாத்தையுமே நம்ம கலந்துட்டு அந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லா ஏரியாவுமே தெளிச்சு விட்றது. இந்த மாதிரி தெளிச்சு விட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜீவ ஆற்றல் அப்படிங்கிறது வந்து வந்துடும். இது ஒரு அமைப்பு. இது வந்து இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜீவனை வந்து உற்பத்தி பண்ணோம். ஏதாவது ஒரு விவசாயத்துலேயே நீங்கள் வந்து செழிக்கிறதுக்கு இது வந்து பண்ணோம். அல்லது அந்த விவசாய நிலத்தை விற்கணும் அப்படின்னாலும் இதை வந்து சரி பண்ணி கொடுக்கும். இது வந்து ஒரு அமைப்பு. இதுக்கப்புறம் சாதாரணமாக ஒரு தரிசு நிலம் அப்படிங்கிறது இருக்குன்னு வச்சுக்கலாம். தரிசாக ஒரு இடத்த வந்து போட்டு வச்சுருப்பாங்க, அங்கே வேறு எந்த ஒரு விவசாயம் இல்லை, சும்மா ஒரு இடம் வந்து இருக்குது. அந்த இடத்த வந்து பக்கத்துலலாம் எல்லாம் விற்கிது, நல்லபடியாக விலைக்கு போகுது. இப்போ ஒரு சென்ட்டு வந்து ஒரு ஏக்கர் வந்து 3 கோடி ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா இந்த உயிரோட்டம் இல்லாத பூமி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பக்கத்து இடம் வந்து 3 கோடி ரூபாய்க்கு போகும், இவங்க இடம் வந்து பார்த்திங்கன்னா 1 கோடி ரூபாய்க்கு கேட்பாங்க. பக்கத்து இடம் 3 கோடிக்கு போகுது, இவங்க இடம் ஒரு 3 கோடிக்கு போக வேண்டாம், 2.5 கோடிக்காவது போகணும் இல்லையா? அப்போது அவங்க 2-3 கோடி கூட போகாது, 1 கோடி ரூபாய்க்கு கேட்பாங்க, அல்லது 75 லட்சம் ரூபாய்க்கு கேட்பாங்க. இந்த மாதிரி பக்கத்து இடம் அப்படிங்கிறது கம்மியாக எச்சா போகிறது. இவங்க இடம் கம்மியாக போச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து உயிரோட்டம் இல்லைன்னு அர்த்தம், ஜீவ ஆற்றல் அப்படிங்கிறது இல்லைன்னு அர்த்தம். இதுக்கு வந்து ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது பண்ணலாம். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி ஒரு ஏக்கருக்கு வந்து கரும்பு சக்கரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வல்லம் அப்படின்னா ஒரு வல்லம் அப்படிங்கிறது 4 படி, 4 படி வந்து கரும்பு சக்கரை, 4 படி வந்து பார்த்திங்கன்னா அவல், 4 இது வந்து பார்த்திங்கன்னா பொரி, அதாவது கரும்பு சக்கரை, அவல், பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் பொரி, இந்த நாளையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏக்கருக்கு 4, சரிங்களா, ஒவ்வொன்றுமே 4 பொரி வந்து 4 படி, அதுக்கப்புறம் சக்கரை 4 படி, பொட்டுக்கடலை 4 படி, இந்த மாதிரி நீங்கள் 4 பொருளையுமே வந்து 4 படியாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையுமே வந்து தூவி விட்டுறணும். இந்த மாதிரி பண்ணும்போதும் அந்த இடத்துக்கு வந்து இப்போ ஒரு பக்கத்தில் ஒரு 3 கோடி ரூபா போகுது அப்படின்னா இந்த இவங்க இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கோடி ரூபாயாவது கேட்பாங்க. இப்போ அந்த மாதிரி சில அமைப்புகள் வரும். இது பக்கத்து இடம் நல்லா போயிட்டு உங்கள் இடம் போகலை அப்படின்னா இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யும். சரிங்களா, அதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில காரணங்களால இடத்த வந்து பார்த்திங்கன்னா விற்க முடியாது. ஒரு இடம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அந்த இடத்த என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப பக்குவம் பண்ணுறேன், ரொம்ப பாதுகாப்பு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபென்சிங் போட்டு வச்சுருவாங்க. கம்பி வேலி போட்டு வச்சுட்டிங்கன்னா அந்த அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா விற்கிறது இவங்க குறவழி வரைக்கும் பிரச்சனை வந்தால் தான் விற்க முடியும். அல்லது இந்த இடத்த நம்பி எந்த ஒரு தொழிலுமே வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ சப்போஸ் அந்த மாதிரி இருந்தாலும் இந்த ஜீவ ஆற்றல் வர்றதுக்காக இந்த விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு அமைப்பு. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில காரணம் அப்படின்னா, இப்போ ஒரு கம்பி வேலி போட்டிருப்பாங்க, அதுக்கு ஒரு கேட்டு வச்சுருப்பாங்க. இந்த கேட்டை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தவே மாட்டாங்க. கேட்டை வந்து பயன்படுத்த மாட்டாங்க. இவங்க சும்மா எப்போவா ஒரு ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா போடுவாங்க. பார்த்தா இடம் இருக்குது இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இடம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அதன் மூலியமாக ஒரு பிரயோஜனம் அந்த மாதிரி கூட வராது. இப்போ அந்த மாதிரி சில இயக்கங்கள் அப்படிங்கிறது கூட வந்து நடக்கும். அதுக்கும் என்ன காரணம் அப்படின்னா அங்கே உயிரோட்டம் இல்லாத தன்மை அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி சில அமைப்பில் அந்த பொறியெல்லாம் சொன்ன இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா எந்திரங்கள் அப்படிங்கிறதும் இருக்குது. எந்திரங்கள் இருக்குது, தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை இருக்குது. சரிங்களா? இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே, இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்கள் ஜாதக ரீதியாக நம்ம வந்து பார்க்காம ஜென்ரலாக பொதுவாக பண்ணக்கூடிய பரிகாரங்கள் மட்டும்தான் நம்ம வந்து சொல்லி வச்சுருக்கோம். இதே நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஜாதக ரீதியாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னதான் குறைபாடு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில வகையான பூஜைகளாக இருக்கலாம், அதுக்கு எந்திரங்களாக இருக்கலாம், அதுக்கு சில வகையான வழிமுறைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. சரிங்களா? நீங்கள் சாதாரணமாக எனக்கு உங்களோட ஆலோசனை தேவையில்லை அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக நம்ம சொன்னக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தேவை அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான சில கைடு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா பண்ணுவோம். ஏன்னா இப்போ நீங்கள் பாட்டுக்கு ஒரு தெய்வ பார்வை இருக்கக்கூடிய இடம்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு இதாக இடம்னு வச்சுக்கலாம். இப்போ இதே இடம் இருக்குன்னா இந்த இடத்த வந்து ஆப்போசிட்ல இருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும். ஒன்று முன்னாடி இருந்து பார்க்கும், ஒன்று சைடில் இருந்து பார்க்கும், இந்த பக்கம் இருந்து பார்க்கும். இந்த மாதிரி இருக்கிற இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தெய்வம் அப்படிங்கிறது விற்கிறதுக்கு விடாது. அல்லது இது ஏதோ ஒரு வகையாக இந்த இடத்த வந்து ஒரு குடோன் மாதிரி பண்ணி ஏதோ ஒரு வகையாக இது பண்ணாலும் அந்த குடோனும் வந்து பார்த்திங்கன்னா ரன் பண்ண முடியாது. இந்த மாதிரி சில அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. இதே வந்து பின்னாடி இருந்து வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். பின்னாடி இருந்து அந்த தெய்வம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஒன்று நேருக்கு நேராகவோ அல்லது சைடில் இருந்தோ பார்க்கும்போது பல வகையான டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதெல்லாம் பிரசன்னம் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். முன்னாடி தான் கோயில் இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. முன்னாடி கோயில் இல்லையே, சைட்லேயும் கோயில் இல்லை, ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம். அங்கே அதை வந்து பார்த்திங்கன்னா கால சூழ்நிலைக்காகாமல் அதை வந்து எடுத்திருக்கலாம். அந்த மாதிரி இருந்தாலும் அங்கே தெய்வ நடமாட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதை பிரசன்னத்தின் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு. இதுக்கப்புறம் ஒரு சொத்து வந்து பங்காமல் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். சொத்து சம்மந்தப்பட்டு பங்காமல் இருக்காங்க அப்படின்னா ஸோ பெரிய சொத்தாக இருக்கலாம், ஒரு 50 ஏக்கராக இருக்கலாம், எத்தனை வேணாலும் இருக்கலாம், பெரிய சொத்தாக இருக்கலாம், சின்ன சொத்தாக இருக்கலாம். ஒரு அந்த பூர்வீக சொத்துக்கள் பிரிக்காமல் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. உங்களுக்கு வந்து பூர்வீக ஸ்தானம் அப்படிங்கிறது எந்த பாவம் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. இப்போ உங்கள் லக்னம் வந்து சிம்ம லக்னம்னு வச்சுக்கலாம். உங்கள் 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வீக ஸ்தானத்தை வந்து பார்த்திங்கன்னா குறிக்கும். இந்த பூர்வீக ஸ்தானம் அப்படிங்கிறது 5ஆம் இடத்தை குறிக்கும் அப்படின்னா தனுசை வந்து குறிக்கும். அப்போ தனுசுக்குண்டான அதிபதி அப்படிங்கிறது குரு. குரு அப்படிங்கிறது குருவுக்குண்டான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. குருவுக்குண்டான கிழமை அப்படிங்கிறது வியாழக்கிழமை. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு உங்களோட 5ஆம் அதிபதி வந்து மேஷமாக வருது அப்படின்னா செவ்வாய். அப்போ செவ்வாய்க்கிழமை பயன்படுத்தணும். உங்கள் 5ஆம் அதிபதி வந்து சந்திரனாக இருந்துச்சுன்னா திங்கக்கிழமை. உங்கள் 5ஆம் அதிபதி வந்து சுக்கிரனாக இருந்துச்சுன்னா வெள்ளிக்கிழமை. உங்கள் 5ஆம் அதிபதி வந்து புதனாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து புதன்கிழமை. இதே 5ஆம் அதிபதி சூரியனாக வந்துச்சு அப்படின்னா அது ஞாயிற்றுக்கிழமை. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். 5ஆம் அதிபதி சனியாக வந்துச்சுன்னா சனிக்கிழமை. இந்த கிழமைகள் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்து பயன்படுத்தும் போது ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த கிழமை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்கள் அதிபதி வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வெள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா வேல் வாங்க. வெள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா வேல் வாங்கிட்டு அதை வந்து நல்லா ஆத்மார்த்தமாக வந்து ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில், மலை மீது இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் போய்ட்டு அங்கே வந்து வேல் சாத்திட்டு வந்துடுங்க. வேல் சாத்திட்டு வந்தீங்கனாலும் அந்த மாதிரி இட ரீதியாக இருக்கக்கூடிய இந்த சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சால்வ் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஆயிரும். இதுக்கப்புறம் எல்லை கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஜை ஒன்று பண்ணணும். நீங்கள் உங்கள் பூர்வீக அதிபதி என்ன வருதோ அந்த கிழமையில் அவங்க உங்கள் சொத்து இருக்கக்கூடிய ஏரியாவில் எது வந்து எல்லை கோயிலாக இருக்கோ அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு வஸ்திரம் சாத்தி ஒரு அபிஷேகம் பண்ணி அதை வந்து ஒரு அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாத்தி அது ஒரு இது பண்ணிங்கன்னா ஒரு பூவெல்லாம் போட்டு அலங்காரம்லாம் பண்ணி அதுக்கு ஏதோ ஒரு தட்சணை கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வஸ்திரம் சாத்திட்டீங்க அப்படின்னாவே இந்த சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா தீர்க்கும். ஏதோ ஒரு வகையாக கேஸ் இது பண்ணியிருந்தாலும் அதை வந்து பார்த்திங்கன்னா தீர்க்கும். சாதாரணமாக இது வந்து பண்ணக்கூடிய பரிகாரங்களாக எடுத்துக்கலாம். இதையும் மீறி இது நான் பண்ணிட்டேன், இதுவும் மீறி சரியாகலை அப்படின்னா எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரசன்ன மாதிரி போட்டுட்டு உங்களுக்கு என்ன அமைப்போ அதை நம்ம வந்து பார்க்கலாம். ஃப்யூச்சரில் அதை வந்து ஒரு பிளானாக வச்சுருக்கோம். பிரபஞ்ச குழு மூலிமா ஒரு பிளான் அப்படிங்கிறத வச்சுருக்கோம். இந்த இடம் விற்காத இடத்தெல்லாமே நம்ம சேலஞ்சிங்காக இருக்கக்கூடிய கேசஸ் எல்லாமே எடுத்து சால்வ் பண்ணுறக்காக சில விஷயங்கள் அப்படிங்கிறத நாங்கள் பண்ணியிருக்கோம். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். சரிங்களா? எல்லாமே அது சேர்ந்து தான் நாங்கள் செயல்பட போகிறோம். சரிங்களா? அதையும் நான் இங்கே வந்து தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கவங்களுக்கு உங்களுக்கு மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் பயன்படுத்துங்க. பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சிங்க அப்படின்னா நீங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணலாம். சரிங்களா? எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். முத்துப்பாண்டியனாக்கும் சரி, நம்ம வல்லரசு தினேஷ் ராஜா ஐயா அவங்களும் சரி, எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை நான் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சுக்கிறேன். குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை. நன்றிங்க சார். ஓகே, என்னுடைய ஃபோன் நம்பர் 790 7904435 136. மறுபடியும் சொல்கிறேன், 7904435 136. நன்றிங்க சார். இன்னும் ஒரு சிறப்பான மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திக்கலாம். மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். நன்றிங்க.
நமக்காக சிறப்புரையாற்றிய சிவகலேஸ்வரன் ஐயா அவர்களுக்கு ஒருங்கிணைப்பாளர் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.